ஒரு கிராமத்தில் கருப்பு என்ற ஒரு ஆடு இருந்தது. அந்த ஆடு தினமும் மேய்ச்சலுக்கு செல்லும்போது எப்போதும் பதற்றத்துடனேயே இருக்கும். ஓநாய் வந்துடுமோ, எப்போ தாவி குதிக்குமோ என்று சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே மேயும். காற்று சத்தம் கேட்டாலும் நடுங்கும், புதர் அசைந்தாலும் பயப்படும். ஆனால் அந்த ஆடு ஒரு விஷயத்தில் மட்டும் மிகவும் உறுதியாக இருந்தது. மேய்ப்பன் இருக்கிறான், அவன் நம்மை காப்பாற்றுவான். அந்த நம்பிக்கையே அவனுக்கு துணிச்சலை தந்தது. ஆண்டுகள் கழிந்தன. ஆடு பெரியதாக வளர்ந்தது. ஓநாய் ஒரு நாளும் வரவே இல்லை. ஒரு நாள் காலை மேய்ப்பன் கருப்பை தனியாக அழைத்துச் சென்றான். இன்று உனக்கு நல்ல புல் காட்டுறேன் என்று சொன்னான். கருப்புக்கு சந்தேகம் வரவில்லை. ஏனெனில் அவன் மீது முழு நம்பிக்கை. அவன் அழைத்துச் சென்ற இடம் புல் நிறைந்த மேடு அல்ல, கசாப்பு கடை. அந்த கணம் கருப்பு உணர்ந்தது, நான் வாழ்நாள் முழுக்க ஓநாய்க்கு பயந்தேன், ஆனால் என்னை அழித்தது நான் நம்பிய மேய்ப்பன்தான். ஆடு தன் வாழ்நாள் முழுவதும் ஓநாய்க்கு பயந்து கழிக்கும், ஆனால் இறுதியில் மேய்ப்பனால் தான் உண்ணப்படும். பலரும் வெளியில் உள்ள ஆபத்தை பயந்து தங்கள் வாழ்வை முழுவதும் கவலையிலும் பயத்திலும் கழிக்கிறார்கள்.